ஒரு ஊர்ல கபிலன் அப்படின்ற ஒரு பையன் இருக்கான். அவன் நல்லா படிக்கிற பையன், ரொம்ப பொறுமையான பையன். அவனுக்கு மருத்துவராகி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா மருத்துவ உதவி கிடைக்காம தான் இறந்து போயிட்டாரு. அதனால தான் ஒரு மருத்துவராகி முடியாத குழந்தைங்களுக்கு, முடியாத பெரியவங்களுக்கெல்லாம் இலவசமா வந்து சிகிச்சை பார்க்கணும் அப்படின்றது தான் அவனோட மிகப்பெரிய கனவு. ஒரு நாள் வகுப்பறையில ஆசிரியர் வந்து மாணவர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே உங்களுக்கு என்னென்னலாம் ஆகணும், உங்களோட வருங்கால ஆசையெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். கபிலனுக்கு தான் மருத்துவராகணுன்றது ஆசையில மருத்துவரானோ மருத்துவரானோ அப்படின்றது தான் தன்னோட ஆசைனும், இலவசமா ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதை கேட்டுட்டு சக மாணவர்கள் எல்லாருமே பயங்கரமா சிரிச்சிருக்காங்க. ஏன்னா கபிலனே ரொம்ப வறுமையில இருக்கான், இதுல அவன் டாக்டர் ஆகி அவன் மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறானா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிருக்காங்க. அப்ப அவனோட ஆசிரியர் கபிலனோட தோள்ல கை வச்சு சொன்னாராம், உன்னோட கனவோட ஆழம் எவ்வளவு பெருசு அப்படின்றது உனக்கு மட்டும்தான் தெரியும். இதை மத்தவங்களுக்கு நீ நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னா நீ உண்மையானுமே மருத்துவரானா மட்டும்தான் மத்தவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. அதனால உன்னால முடியும் அப்படின்ற ஒரே தன்னம்பிக்கையோட முயற்சி செய். கண்டிப்பா ஒரு நாள் இதே பள்ளிக்கு நீ ஒரு மருத்துவரா வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தோள்ல கை வச்சு அவரு கொடுத்த தன்னம்பிக்கை தான் பல வருஷத்துக்கு அப்புறம் கபிலன் அதே பள்ளிக்கு மருத்துவரா வந்து நின்றுருக்கான். கதையோட நீதி, உங்களால முடியுமா முடியாதா அப்படின்றத மத்தவங்க முடிவு செய்யறதுக்கு என்னைக்குமே நீங்க விடாதீங்க. உங்களால முடியும் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் உங்களோட ஆழ் மனசுல பதிச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது எவ்வளோ பெரிய கனவா இருந்தாலும் நிச்சயமா உங்களால அதை சாதிக்க முடியும்.